நம்ம திருப்பத்தூரில் 1995இல் பிறந்து 2015இல் Magi Computers துவங்கி 2025, இப்போது இந்த 2025இல் கிட்டத்தட்ட 10 வருஷம் ஆயிடுச்சுங்க நம்ம Magi Computers துவங்கப்பட்டு. ஒரு சிறந்த தரத்தில் கணினி மடிக்கணினி விற்பனையும் சேவையும் ஒரு 10 வருடங்களாக வழங்கி வருகிறோம். யாருக்காவது உங்கள் நண்பர்களுக்கோ உங்களுக்கோ உறவினர்களுக்கோ தெரிஞ்சவங்களுக்கோ ஒரு கணினியோ மடிக்கணினியோ வாங்க வேண்டும் அல்லது சேவையை பெற வேண்டும், சர்வீஸ் சேல்ஸ் இரண்டுமே பண்ணிட்டு வரோம். நீங்கள் தாராளமாக நம்மளுடைய அலுவலகத்துக்கு வரலாங்க. நம்மளுடைய அலுவலகம் 365 நாளும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. கணினி மடிக்கணினி விற்பனையும் அதற்கான உதிரி பாகங்கள் விற்பனையும் நம்மக்கிட்ட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அடுத்து ஒரு பிரான்ச்சும் ஓப்பன் பண்ணுறோம். அதுவும் வந்து ஒரு பிரம்மாண்டமாக ஒரு நல்ல தரத்தில் செய்ய போகிறோம். தற்போது உள்ள சேவை வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே சிறப்பாக நடக்கும். அந்த பிரான்ச்சு நான் தான் பார்த்துக்க போகிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.